வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: நிலையாமையை நினைவில் கொள். பிறப்பு இறப்பு நடுவே பூவுலக வாழ்வு, இதை மறக்கும் நிலையில் உள்ள மதியின் போக்கே மாயை என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: சின்னஞ்சிறு செல்கள் சேர்ந்திருந்து ஒத்துழைத்து சிந்தனை கேட்டா செயல்கள் சிறப்புடன் நிகழ்த்துவன. முன்னம் ஒரு துளி மூலமான நாதவந்து முழுமையாய் எனதுடன் முற்றறிவன் திருவருளால் சூக்குமமாய் குறுகி நின்று தொடங்கியது தன் வளர்ச்சி. சொல்லறியா மறைபொருளால் தொடர்ந்து வந்த வினைக்கேற்ப ஆட்சியின்றி ஆளுகின்ற ஐயன் திருவருளால் அன்னை கருப்பை விடுத்து அடைந்து விட்டேன் மண்ணுலகை என்று சாமிஜி ஒரு பாடல்ல சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாடல்ல, நீர் நிறைந்த பாண்டத்தில் காற்று ஏறாது நித்தியமா மெய்ப்பொருளால் நிறைந்த உள்ளம் ஊருலக பொருள் கவர்ச்சி உணர்ச்சி ஏதும் உள்நுழையா இப்பேறு தவத்தால் என்று யார் பெறுவார் யார் தருவார் அறிவேதான் மெய்ப்பொருள் என்று அறியும் பேற்றை சீர்நிலையில் மனதை வைத்து வேண்டாத பற்றை செதுக்கிக் கொண்டே இருக்கும் விழிப்பு வேண்டும் என்று சொல்றாங்க. இன்னொரு பாடல்ல, உயிர் உடலை விட்டால் பின்னர் ஒன்றுபட்ட தனி இயக்கம் அதற்கு ஏது? உயிர் உடலை விட்ட பின்னர் உணர்ச்சியோ இன்ப துன்ப உணர்வோ ஏது? உயிர் உடலை விட்ட பின்னர் ஒவ்வொன்றாய் அணுவணுவாய் பிரிந்து போகும். உயிர் உடலை விட்ட பின்னர் உயிருக்கு பிறவி தொடரே இல்லை என்று சாமிஜி இந்த மூன்று பாடல் சொல்லியிருக்கிறாங்க. சாமி நமக்கு பிறப்புக்கு முன் இறப்புக்கு பின் உயிரின் நிலை என்ற ஒரு சப்ஜெக்ட் கொடுத்திருக்கிறாங்க. அந்த சப்ஜெக்ட்ல பிறப்புக்கு முன்னாடி இறப்புக்கு முன், பிறப்புக்கு பிறகு இறப்புக்கு முன் நம்முடைய வாழ்க்கையினுடைய அந்த விளக்கங்களை எல்லாமே நமக்கு முழுமையாக கொடுத்திருக்கிறாங்க. சுருக்கமாக நாம பார்ப்போங்க. பிறப்பு விளக்கம். நாம நம்ம அம்மா அப்பா அவர்களுடைய தாய் தந்தையினுடைய தொடர்ச்சியாக வந்த அந்த சுக்கிலத்தின் மூலமாக நாம் உருவாயிருக்கிறோம். அப்போ தொடர்ந்து வந்த பல்கோடி பிறவிகள்ல வந்த அந்த கடங்க பதிவுகள் அனைத்தும் நம்முடைய அந்த விந்துநாதத்து வழியாக, தாய் தந்தையினுடைய விந்துநாதத்து வழியாக கருத்தொடராக இயல்பிறப்பும் எவ்வினையும் தொடரும் ஒத்து எழும் அமைதி இன்பம் துன்பம் இயற்கை நியதி என்று சாமிஜி சொல்லுவாங்க. அந்த கருத்தொடராக வந்த சஞ்சித பதிவின் மூலமாக நாம தாயினுடைய கர்ப்பத்துல உருவாகிறோம். 10 மாதம் தாயினுடைய எண்ணம், தாயினுடைய ஜீவகாந்தம் தான் நமக்கு. சாமி சொல்லுவாங்க, இறைவன் பிளஸ் ஆணவம் கர்மம் மாயை மனிதனாக இந்த பூமியில நாம பிறக்கிறோம்.
நாம வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காலத்துல நம்முடைய அந்த வினை பயன்கள் எல்லாத்தையும் நீக்குனா நாம நம்முடைய அந்த பதிவுகள் நீங்கும் போது இறையத்து சொரூபமான அன்பும் கருணையும் நமக்குள்ள விளங்க ஆரம்பிக்கும். அப்ப அந்த பதிவுகள், தேவையற்ற அந்த களங்க பதிவுகள், வினை பதிவுகள் நாம பிறப்பெடுத்திருக்கிறோம். அந்த வினை பதிவுகளை போக்கி நாம வாழும் காலத்திலேயே நான் யார், எங்கிருந்து வந்தேன், துன்பமே வருது, துன்பம் நீங்கி இன்பமாக வாழ்வதற்கு என்ன வழி, இந்த சமுதாயத்துல என்னுடைய பங்கு பணி என்ன என்பதை புரிந்து கொண்டு வாழணும்னா நாம அந்த இறையத்து தன்மைக்கு மாறி வாழும்போதுதான் நமக்கு எல்லாமே விளங்க ஆரம்பிக்கும், எல்லாத்தையும் உணர்ந்து வாழக்கூடிய ஒரு நிலை. அப்படி நாம அதை மறந்த நிலையில வாழும்போது இந்த ஆணவ தன்மைகளான தன்முனைப்பு, அருகுணம், பஞ்சமா பாவம், தயவின்றி பிறருடைய சுதந்திரம் பறித்தல், வன்முறைகள், ஏழ்மை, பிறர் பொருள் கவர்தல், வாழ்க்கையில பெண்ணினத்தை வருந்தவிடல் என்ற கர்ம வினைகளாக தலை தோங்கும்னு சாமிஜி சொல்றாங்க. அப்ப நாம இந்த சிற்றின்பத்திலேயே இருந்தா அந்த பேரின்ப நிலையை நாம அடைய முடியாது. மரணம் என்று ஒன்று எல்லோருக்கும் உண்டு. ரிட்டன் டிக்கெட் கையில இருக்குது, ஆனா டேட் மட்டும்தான் போடல. நாம அந்த மரணத்துக்கு பின்னாடி நம்முடைய இந்த உடலினுடைய அந்த பஞ்சபூத கூட்டு என்பது அணுவணுவாக பிரிந்து அந்த பஞ்சபூதங்களோடு இணைகிறது. ஆனா நாம் பெற்று வந்த அந்த வினை பதிவை நீக்கி கொண்டோம் என்று சொல்லி சொன்ன அந்த புண்ணிய பலாபலன் நாமள சாலோபம், சாரூபம், சாமீபம், சாயுத்தியம் என்ற அந்த 4 நிலைகள்ல நாம நம்முடைய ஆன்மா விரிந்த நிலையில போகும். சாலோபம்னா இந்த பூமியை ஒட்டிய நிலை, சாரூபம் இந்த பற்றிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலை, சாமீபம் என்பது பெரியக்க மண்டல நிலை, சாயுத்தியம் என்பது அந்த இறைநிலை இணைப்போடு இரண்டர கலந்து வாழ்வது என்பதை புரிந்து, இந்த நிலையாமை என்ற அந்த வாழ்க்கையை நாம புரிந்து ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் இறையத்து தன்மைக்கு தன்னை மாற்றிக்கொண்டு இறைநிலையோடு இணைப்பிலிருந்து வாழணும்னு சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்றேன் இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.